வந்து BK Ganesh Reddy, தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் மற்றும் மாநில தொண்டர் அணி ஒருங்கிணைப்பாளர். இன்னைக்கு வந்து நாம கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி ஒன்றியம் குருபரப்பள்ளி ஊராட்சி ஆவல்நத்தம் சாலையில இன்னைக்கு நாங்க வந்து காலையில இருந்து ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்துக்கு நாங்க உட்கார்ந்து இருக்கிறோம். இந்த அடையாள உண்ணாவிரத போராட்டம் எதுக்கு அப்படின்னு சொன்னா, நம்ம தமிழக அரசுக்கு எதிர்ப்பதா நாங்க கறி கொடி பிடிச்சு இன்னைக்கு வந்து நாம வந்து உண்ணாவிரதம் உட்கார்ந்து இருக்கிறோம். எதுக்கு அப்படின்னு சொன்னா, எங்களுடைய தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி ஐயா அவர்களே ஒரு கூட்டம் முடிச்சிட்டு வீட்டுக்கு போகும்போது மறைமுகமாக காவல்துறை வந்து 11 மணி அளவில் வந்து கைது செஞ்சிருக்கிறது. எதுக்கு அவங்க கைது செஞ்சு அப்படின்னு கேட்கும் போது கண்ணாடி வெடிச்சாரு. யாரு வீட்டு கண்ணாடி வெடிச்சாரு? தமிழ்நாட்டுல இந்த திராவிட மாடல் ஆட்சி கண்ணாடி வெடிச்சாரா, இல்ல காவல்துறையில IGP DGP அவருடைய கண்ணாடி வெடிச்சாரா? இப்படி இருக்கும்போது பொய் வழக்கு போட்டு அவளை வந்து வேலூர் சிறையில சங்கத்தின் தலைவர் உட்பட்ட 8 பேர் கைது செஞ்சு 2 2 பேர் ஒரு இடத்துல வச்சிருக்காங்க. காரணம் என்ன? விவசாயிகள் என்பது இப்ப போன டிசம்பர் 28 ஈரோடு மாவட்டம் விஜயமங்கலம் சுங்கசாவடி அருகில் வந்து 50,000 விவசாயிகளை மேல திரட்டி ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்தினார். எதுக்காக நடத்தினாரு? விவசாயி உரிமைக்காக பயிர்க்கடன் தள்ளுபடி, கறிக்கோழி போனி பண்ண லோன் தள்ளுபடி செய்யணும், இது போல மாட்டு ஆடு லோன் பயிர்க்கடன் எல்லா கடனும் தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு தான் போட்டார். இந்த நோக்கம் எப்படி என்ன அப்படின்னு சொன்னா, இந்த நோக்கம் வந்து கறிக்கோழி பண்ணைகள் வந்து 40,000 விவசாயிகள் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல செயல்பாட்டை செஞ்சு கொண்டு வந்திருக்கிறார். அவருடைய நிலம், அவருடைய சொத்து சொகசு எல்லாம் இந்த அடமானம் வச்சு இந்த கறிக்கோழி பண்ணை வேலை செய்யும் போது அதுல வந்து சுமார் 5 லட்சம் கூலியாளர்கள் வேலை செய்கிறார். இதுக்கு வந்து வெறும் 6 ரூபா 50 காசு, சுமார் 40 கார்பரேட் கம்பெனிகள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு 6 ரூபா 50 காசு தான் கொடுத்துட்டு வருது. இதுக்கு வந்து 3 ஆண்டுகள்ல இருந்து 2010ல ஒரு அக்ரிமெண்ட், 11ல ஒரு அக்ரிமெண்ட், 11ல ஒரு அக்ரிமெண்ட் போட்டு இன்னைக்கு வந்து 20 ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போராடின விவசாயிகளுக்கு வந்து இன்னைக்கு வந்து மறைமுகமா காவல்துறை வந்து நைட்டு 11 மணில அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. காரணம் என்ன? என்ன எங்க தலைவர் வந்து இல்ல கரிமாவனம் கொள்ளையடிச்சாரா, இல்ல கிரானைட் கொள்ளையடிச்சாரா, ஏதாவது ஒரு 2G சட்டம் 3G சட்டம் ஏதாவது லட்சக்கணக்கில் கொள்ளையடிச்சாரா, இல்ல தேச துரோகம் பண்ணாரா, எந்த வழக்குல எங்க தலைவர் அரெஸ்ட் பண்ணிருக்காரு என்பது தமிழக அரசுக்கு அடையாளம் காட்டுப்பதற்காக நாம எனக்கு கறிக்கொடி பிடிச்சி நாங்க உண்ணாவிரத போராட்டம் பண்ணிருக்கிறோங்க. இது கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒரு மாவட்டம் கிடையாது, தமிழ்நாட்டுல 32 மாவட்டங்களில் நடக்கக்கூடிய அடையாள உண்ணாவிரத போராட்டம். இந்த போராட்டம் இதோட நிக்கிறது கிடையாது. எங்க தலைவரை விடுதலை செய்யவில்லை என்றால் ஒவ்வொரு நாளுமே தமிழ்நாடு வெடிகுண்டு மாதிரி வெடிக்கும். ஆனா எதுக்கு அப்படின்னு சொன்னா, எங்க தலைவரை அங்க வந்து கைது செஞ்சு சிறையில வச்சிருக்கிறது எல்லாமே நம்ம தமிழக அரசு எந்த டிவில விளம்பரம் கொடுக்க கூடாது அவரை அப்படின்னு சொல்லி அந்த அவங்க யூனியன்ல வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. ஏன் நீங்க அவங்க ஏன் எங்க தலைவர் பார்த்தா தமிழக அரசுக்கு பயமா, இல்ல எங்க தலைவரை பார்த்தா ஏதாவது அடுத்த தேர்தல் வந்து ஓட்டு போட மாட்டார் அப்படின்னு சொல்லி ஏதாவது பயம் இருக்கிறதுனால வந்து அங்கே மக்கள் வந்து 50,000 விவசாயிகளை மேலே திரட்டி ஒரு மாநாடு நடத்தின பயம் வந்து தமிழக அரசு இப்போ மறைமுகமா காவல்துறை வச்சு ஒரு வெளிநாட்டுடைய ஒரு டெரரிஸ்ட் மாதிரி நைட்டு 11 மணில வந்து பிடிச்சி சிறையில வச்சிருக்கிறார். காரணம் என்ன? விவசாயிகள் வந்து ஆடு மேய்க்கிறவங்க கிடையாது, இப்ப வந்து ஆடு மாடு மேய்க்கிறவங்க கிடையாது. இன்னைக்கு வந்து இந்த பொங்கல் நாள்ல வந்து தமிழகம் முழுவதுமே நம்ம தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் யாருமே நாங்க பொங்கலே கொண்டாடவில்லை. எங்க தலைவர் உள்ளே இருக்கும்போது எங்க தலைவர் ஒருத்தர் கிடையாது, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை விவசாயிகளும் உள்ளே இருக்க மாதிரிதான். ஆனா இந்த அவமானம் எல்லாமே வந்து விவசாயிகளுக்கு சேருது, நம்ம மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கு தான் சேருது. ஏன்னா ஒரு விவசாய சிறையில வச்சுட்டு நீங்க வந்து ஜாலியா ஏசியில உட்கார்ந்து நீங்க அடையாளம் காட்டுற. வருகின்ற தேர்தல் 2 மாதங்கள் இருக்கும். 2010ல கலைஞர் ஐயா வந்து தென்னை மரங்களுக்கு வந்து நோய் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி போராடும் போது விவசாயிகள் போய் கேட்கும் போது பாலுக்கு உரிய விலை கொடுங்க, இது போல தென்னையில வந்து நோய் வந்திருக்கு, எங்களுக்கு விலை இந்த சாராய கடை வேண்டாம், கல் இருக்கிறது பர்மிஷன் கொடுங்கன்னு கேட்கும் போது அன்னைக்கு இருந்தா மொத்த நாராயணசாமி நாயுடு விவசாய சங்கத்தை முழுக்க மாநில மாவட்ட நிர்வாகிகள் அனைவருமே இருவோட இருவ கைது செஞ்சார். ரீசெண்டா வந்து சில நாளுக்கு முன்னாடி வந்து ஒரு நம்மளுடைய KR Pandian தலைவர் கூண்டார் சட்டம், இதுக்கு மேல மேல்மா சிப்காட் திட்டத்தில் வந்து திருவண்ணாமலை போராடிய நம்ம அருள் ஆறுமுகம் மீது வந்து பொய் வழக்கு போட்டு கூண்டார் சட்டம். இன்னைக்கு வந்து மாபெரும் தலைவர் வந்து தமிழக விவசாய பாதுகாப்பு சங்க மாபெரும் தலைவர் வந்து சிறையில வச்சிருக்கிறார். காரணம் என்ன? தமிழக அரசு குறிப்பிட்ட நாள்ல விவசாயிகள் நினைச்சா எந்த ஆட்சியும் கீழே தள்ளலாம், விவசாயிகள் ஒற்றை கூடினா எந்த ஆட்சியும் பக்கத்துல வேரோட எடுத்து பக்கத்துல வைக்கலாம் என்பது நாங்க தெரிவித்துக் கொண்டு உடனடியாக எங்க ஈசன் முருகசாமி ஐயா அவர்களை விடுதலை செய்யவில்லை என்றால் ஒவ்வொரு தொகுதியிலையும் மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் நடக்கும், சாலை மறியல் நடக்கும், உயிர்கள் போனாலும் சரி. 1968ல இருந்து 82 வரையும் நாராயணசாமி நாயுடு வெறும் 10 காசு ஏத்துங்க மின்சாரத்துக்காக இலவசமா போராடி 68 பேர் வந்து துப்பாக்கியில சுட்டார். இதுல வந்து திமுக வந்து 36 பேரு, அஇஅதிமுக வந்து 38 பேர் சுட்டார். அதே போல இன்னைக்கு எங்க நிறுவனர் ஐயா விடுதலை செய்யவில்லை என்றால் எத்தனை உயிர்கள் போனாலும் கூட நாம என்னைக்கும் நாங்க பின்தங்க மாட்டோம் என்பது உறுதியாக நாங்க இந்த ஒரு கருத்தை சொல்லுவோம். இது இல்லாத அன்னைக்கு 2010ல விவசாயிகளை சிறையில வச்சு பிடிச்சி சிறையில வைக்கும் போது அதிமுக அம்மா மரியாதைக்குரிய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் வந்து குரல் கொடுத்தார். அவங்க உரிமைக்காக இன்னைக்கு வந்து அவர் வந்து அவருக்கு உரிமை கேட்டிருக்கு, விவசாயிகளை அடக்கம் செஞ்சு நீங்க வந்து சிறையில வச்சிருக்காங்கன்னு. இப்ப இந்த 2026ல நம்ம மாபெரும் தலைவரை கைது செஞ்ச பிறகு இன்னைக்கு வந்து நம்ம நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் குரல் கொடுத்திருக்காரு. அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி ஐயா நமக்கு இந்த குரல் கொடுத்திருக்காரு. மூணாவது தமிழ் இளைஞராய் கட்சி இளைஞர்கள் வந்து நமக்கு ஆதரவு வந்திருக்கிறார். ஏ என்பது குறிப்பிட்ட நாளிலே 2010ல விவசாயிகளை கைது செய்து சிறையில வைக்கும் போது விவசாயிகள் எந்த பாடம் கற்றுக் கொடுத்தாரோ இந்த 26ல அதே பாடம் கற்றுக் கொடுப்பார் என்பது தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக நாம் அரசுக்கு எச்சரிக்கை கொடுப்போம். இது ஒரு வெறும் பேச்சு கிடையாது, எச்சரிக்கை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை விவசாய சங்கங்கள் ஒன்னா சேர்ந்து ஒரு கை தட்டினா எப்படி பிற ஆட்சியும் கீழே விழுந்து உறுதி நாங்கள் சொல்வோம் என்பது இந்த பதிவை நான் பதிவிட்டிருக்கிறேன்.
உங்க பேரு?
என் பேர் BK Ganesh Reddy, தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் மாநில தொண்டர் அணி ஒருங்கிணைப்பாளர் மற்றும் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர்.